Sir, சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வந்திருந்தார். ராஜேந்திர சோழன் அந்த விழாவிலெல்லாம் பங்கெடுத்திருந்தார். தூத்துக்குடி விமான நிலையத்தை தொடங்கி வைத்தார். விஜய் அவர்கள் ரொம்ப கொதிச்சு போய் ஒரு கண்டன அறிக்கை வெளியிடுறாரு. உங்களுடைய அந்த மதவாத செயல்கள்லாம் இங்க எடுபடாது, இங்க யாரை ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரி போட்டு திமுகவையும் பிஜேபியும் கடுமையா விமர்சிச்சு அறிக்கை வெளியிடுறாரு. இப்போவாது புரியுதா அவருடைய உணர்வு உங்களுக்கு?
ஆஹா, சும்மா அதாவது என்னன்னா நிலைப்பாட்டுக்காக நடிக்கிறதுன்றது ஒன்று இருக்கு இல்லையா, அதான் விஜய் பண்ணிட்டு இருக்காரு, வேற ஒன்றும் இல்லை.
ம் ம்
நீங்க எங்க இருந்து எதிர்க்கணும் அப்படின்னா, பிரதமர் கலந்துக்கிட்ட அந்த விழாவை பொறுத்து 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 அது ஒன்றும் கிடையாது.
ம்
தூத்துக்குடியில் அவர் பேசினார் இல்லையா, அந்த திட்டங்கள் எல்லாம் பத்தி பேசினார் இல்லையா, நான் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு காங்கிரஸ் ஆட்சியோட அதிகம் பண்ணன்ட்டு அந்த இடத்துல இருந்து நீ தொடுத்திருக்கணும் உன்னுடைய அம்பை. அந்த அளவுக்கு உங்களுக்கு புரிதல் இல்லை. இவர் சொல்லக்கூடிய திட்டங்கள்லாம் தமிழ்நாட்டுக்கானதா? இப்போ தூத்துக்குடியில் ஒரு புதிய டெர்மினல் கொண்டாந்தாங்க, ஒரு நாளைக்கு ஆயிரத்தி முந்நூறு பேர் வரைக்கும் ஹேண்டில் பண்ணக்கூடியது அப்படின்ட்டு. அந்த டெர்மினல் யாருக்காக கொண்டாந்துருக்காங்க? இது அதானி கிட்ட போகாது அப்படின்றது என்ன உத்தரவாதம்? இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, அதான் போகும். மக்கள் பணத்துல உருவாக்கி தூக்கி போட்டுறாங்க. அடுத்தபடியாக சாலை திட்டங்களை சொல்றாங்க. தமிழ்நாட்டினுடைய உள்கட்டமைப்பை விரிவுபடுத்தணும் அப்படின்றது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சரிதானே? அந்த உள்கட்டமைப்புக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேத்தியாத்தோப்பு டு அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி செலவு பண்றாங்க. பல மேம்பாலங்கள் எல்லாத்தையுமே பண்ணி ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி, ரைட்டா? எதுக்கு நாலு வழிச்சாலை வந்துட்டு எதுக்கு? கேஸ் கண்டெய்னர் போறதுக்கு. இவர் கேஸ் எக்கானமியை மாற்றி ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்துட்டு பைப்டு நேச்சுரல் கேஸ் பிஎன்ஜி அப்படின்ற ஒரு திட்டத்தை மோடி நடைமுறைப்படுத்திட்டு வர்றாரு. டெல்லி இந்த மாதிரி பல பல மாநிலங்களில் பண்றாரு. வீட்டுக்கு வீடு கேஸ் அப்படி திருப்பினா கேஸ் வந்துடும். இப்போ அந்த எல்பிஜி வருது இல்லையா, லிக்விட் பெட்ரோலியம் கேஸ் வருது இல்லையா, சிலிண்டரில் வருது இல்லையா, அந்த மாதிரி இல்லாத நேரடியாக அதை தமிழ்நாடு முழுவதும் பண்ண அவர் பார்க்குறாரு. அதுக்கு அந்த கேஸை கொண்டு போகக்கூடிய கண்டெய்னர் இருக்கு இல்லைங்களா, அதில் ரொம்ப பெருசாக இருக்கும். இப்படி வளைஞ்சி வளைஞ்சி போகக்கூடிய ரோடெல்லாம் வந்துட்டு அதுக்கு சரிப்பட்டு வராது. தஞ்சாவூர் மா தஞ்சை மண்டலத்தில் இருக்கிறதெல்லாம் அப்படிதான் இருக்கும். ஸோ அதெல்லாம் நேர் பண்ணுறதுக்காக செலவு பண்ணுறாரு. அதான் நாலு வழிச்சாலை திட்டத்தினுடைய சூத்திரம், சூட்சமம். புரியுதுங்களா? இதை நம்ம அப்போதுலேருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல உனக்கு அவ்வளோ தூரம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தது அப்படின்னா தமிழ்நாட்டோட ரயில்வே திட்டங்களை ஏன் நீ கடவுளை போட்டிருக்க? நியாயமான கேள்வி தானே. சாலை போக்குவரத்துக்கு இணைய அது ரயில்வே போ ரயில் போக்குவரத்து இல்லையா? அதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு திட்டத்துக்கும் சில திட்டங்களுக்கெல்லாம் எட்டு திட்டங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கீங்களே, ஒரு ஆயிரம் ரூபாய் எதுக்கு? திட்டத்தினுடைய பேர் சொல்லி எல்லாரும் டீ காஃபி சாப்பிட்டு போங்க அப்படின்றதுக்காகவா கேட்குறேன். ஒரு சாலையினுடைய ஒரு பகுதி மேம்பாட்டுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி செலவு பண்றவங்க ரயில்வே திட்டங்களை மேம்படுத்தணும்ல, நடைமுறைப்படுத்தணும்ல, ஏன் படுத்த மாட்டேங்கிறாங்க? அதில் மட்டும் நான் சரக்கு போக்குவரத்து இருக்காதா?
ஏன் இல்லை? ஸோ இதெல்லாம் புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கணும். தாவேகால இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடியவருக்கு அறிவு இதுதான் முக்கியம். சும்மா அவர் பாட்டு பேசிட்டு போறாரு அப்படியே கேட்டுட்டு இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? பாஜக ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுமோ அதை மோடி பண்றாரு. இந்த மக்கள் யாரை மதிக்கிறாங்களோ அவங்கள இவங்க கொண்டாடுவாங்க. கொண்டாடி அந்த மக்களை கபலீகரம் பண்ணுவாங்க. அது பாஜக எழுதி வச்சிருக்குது ஆர்எஸ்எஸ்ல இப்படிதான் வழிமுறை அப்படின்ட்டு. ஏன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனை பெருசா பேசுவாங்க, பூலித்தேவரை பெருசா பேசுவாங்க, எல்லாரும் பேசுவாங்க. விடுதலை போராட்டத்தில் இவங்க சம்பந்தப்பட்டவங்களா? இந்த கேள்வி கேட்கணும்ல விஜய். என் ஆளு சுதந்திரமானவன். சரிங்க, சு வெங்கடேசன் கேட்டாரு பாரு, ஆமா ராஜேந்திர சோழன் பெரிய ஆள் தான், அவர் அவர் தொடங்கின போற அவர் தான் முடிச்சு வச்சாரே ஒழிய வேற ஒரு வெளிநாட்டை முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிச்சாரு இன்னைக்கு பார்லிமெண்ட்ல. அது அரசியல். ஏன்னா உன் போற முடிச்சு வச்சது ட்ரம்ப் அப்படின்ட்டு இருபத்தெட்டு முறை சொல்லிவிட்டார் அவரு. அது அரசியல். உங்களுக்கு அந்த அரசியலே தெரியல. நீங்க நடிக்கிறீங்களே நடிக்கிறீங்களே நடிக்கிறீங்களேன்னு எல்லாருமே நடிக்கிறாங்க தான், உங்க உட்பட. யாரும் நடிக்கல. இறங்கி வந்து மக்களுடைய சேவையாற்றி மக்களுடைய நம்பிக்கை பெறுற வரைக்கும் உங்களுடைய கதையும் அதே தான். எனவே ராஜேந்திர சோழனையும் அவங்க கண்டுபிடிச்சிக்கிறாங்க. முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, ராஜேந்திர சோழன் காலத்துல வந்துட்டு அங்க அங்கே வந்துட்டு வேத பாடசாலைகள் இருந்தது. அதுக்கு தான் ஆர்எஸ்எஸ் ஆதரிக்கிறாங்க. அதை அவங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவர் கப்பற்படை அது இதெல்லாம் சொல்றாரு இவரு, புரியுதுங்களா? ஸோ மோடியினுடைய அரசியல் என்ன, மோடி சொல்லக்கூடிய வளர்ச்சின்றது யாருக்கானது, இதை பற்றி பேசாம சும்மா பேசி பேசிட்டு இருக்கிறது அப்படின்றது வந்து அர்த்தமற்ற பேச்சு, அர்த்தமற்ற அறிக்கை.
அட்லீஸ்ட் பேசுறாரு, நிறைய பேர் பேசாம இருக்க சூழ்நிலையில அத பெரிய விஷயமா பாக்கல நீங்க.
ஏங்க தமிழ்நாடு அந்த தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு அரசியல் கேவலமா போச்சா? இப்ப எந்த விஜயை நம்பி எந்த கட்சியை நம்பி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா மாத்தணும்? நாங்கெல்லாம் போராடினவன். பேரடிப்புக்கு எதிரான பேர் இயக்கம்னு சொல்லி அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினோம். காக்கா ஈராண்டு லெனினோட சண்முக சுந்தரம், நானு, அவர் எல்லாருமே அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டம், எல்லா கட்சி விவசாயிகள் எல்லாருமே ஈடுபடுத்தணும். அதுக்கப்புறம் தான் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்கிறார் யார்? எடப்பாடி பழனிசாமி. புரிஞ்சுக்கங்க. எண்ணெய் முதலீட்டு மண்டலங்களா நாற்பது மண்டலங்களை சொல்லி நாற்பது கிராமங்களை சொல்லியிருந்தாரு கடலூர் நாகப்பட்டினத்துல. அந்த நோட்டிபிகேஷனை வித்ட்ரா பண்ணது அந்த போராட்டம். இதெல்லாம் எங்க இருக்குது இவங்களுக்கெல்லாம்? அது என்னன்னு தெரியுமா விஜய்க்கு? தெரியுமான்னு கேட்கிறேன். நீ அரசியல்லே இருந்த சினிமாலே இருக்கிறதுனால தப்பு இல்லை, இருக்கட்டும் சார்.
புதுசு சார்,
எவ்வளவு ஆச்சு, எவ்வளவு காலமா நீங்க புதுசு புதுசுன்னு சொல்லிட்டு இருப்பீங்க?
ஒரு வருஷம் தான் சார், குழந்தை பிறந்திருக்கு சார், இப்பதான்.
குழந்தை அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் வந்துட்டு டிசம்பர் வரைக்கும் தான் ஒத்துக்கொள்ளப்படும். நீங்க இது வரைக்கும் மக்கள் மத்தியில இறங்கல.
பரந்தூர் போனார்ல,
பரந்தூர் போனாரு, பரந்தூர்ல வந்துட்டு சரி பரந்த அப்படி வச்சு இருங்க, பரந்தூர்ல அந்த திட்டம் வர வேணாம்னு சொல்றீங்க.
போராடினார்ல அஜித் குமாருக்கு.
நிலம் கையகப்படுத்துறது மாநில அரசு, ஒத்துக்கிறேன்.
ம்
நிலத்தை நான் இந்த திட்டத்தை நிறைவேற்ற போறது யாரு? இந்திய ஒன்றிய அரசு தானே.
மத்திய அரசு.
ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க?
அப்ப இதெல்லாம் தான் மக்கள் புரிஞ்சுக்குவாங்கன்ற, புரியுதுங்களா? முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அரசியல்ல ஒரு இலக்கை வச்சோன்னு வச்சுக்கோங்க, அந்த இலக்குக்கு யார் எதிராக இருந்தாலும் எல்லாரையும் எதிர்க்கணும்.
ம்.
திருமாவளவன் இவங்களோட தான் கூட்டணியில இருக்காரு, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி திமுக தான் கூட்டணியில இருக்கு. ஆனா சாம்சங்ல தொழிலாளர்கள் போராட்டத்தப்ப இவங்கெல்லாம் எதிர்நிலையில நின்று தொழிலாளர்களுக்காக நின்னாங்க, நினைப்பு வச்சுக்கோங்க. அதான் அரசியல். அப்ப அப்படியே பொத்துக்கிட்டு சாம்சங்ல போராட்டம் நடக்குதா அப்படின்னு ஓரமா போன எடப்பாடி எந்த தொழிலாளியும் ஓட்டு போட மாட்டான். போட எடப்பாடி எதாவது சொன்னாரா? திமுக தானே எதிரி, திமுக கார்பரேட்டோட நிக்குது, எடப்பாடி எதிர்த்து நின்னாரா? சொல்ல முடியுமா? அந்த இடத்துல தான் எக்ஸ்போஸ் ஆகுறது. அதான் ரொம்ப முக்கியம்.
ம்.
போராட்டம் அப்படின்னா போராட்டத்தினுடைய இலக்கு என்ன, யாருக்காக நிக்கிறோமோ அவங்க வெற்றி பெறணும், அவங்களுக்கு எதிர்த்து யார் செய்யறாங்களோ அவங்களை எதிர்த்து நம்ம போராடணும், அதான் முக்கியம். அது இல்லை இல்லாத நான் பண்றேன் அப்படின்னா வெற்று அரசியல், அவ்வளவுதான்.
ம். இல்ல இப்ப நாள் ஆக ஆக இப்ப மாநாடுலாம் போட போறாங்க. அப்ப களத்துக்கு வந்து
இந்த மாநாடு முதல் மாநாட்டுக்கும் அடுத்த மாநாட்டுக்கு இடையே நீ என்ன சாதிச்ச அப்படின்றது இந்த மாநாட்டில் நீங்க பேசணும்ல, நான் பேசணும்.
ம்.
இந்த மாநாட்டுக்கும் அந்த மாநாட்டுக்கு இடையே பத்து மாசம் கேப் என்ன பண்ணிட்டீங்க வரும்ல, பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ம்.
விஜய்க்கு நிறைய டைம் இருக்குது உண்மை, ஆனா அரசியல்ல டைம்லாம் இல்லை.
ம்.
இருபத்தாறுல தேர்தல்
ம். இல்ல குறுகிய காலம் பத்திராதா விஜய்க்கு? ரஜினிய மூணு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
புரிய வைக்கணும். ஏன் இல்லை, ரொம்ப நாளா அவர் வந்து பேசிட்டு இருந்தாரு.
அவர் அந்த குறுகிய காலத்தை யோசிச்சாரு.
இப்ப இவர் எவ்வளவு காலத்துல எவ்வளவு காலம் பண்ணிட்டு இருந்தாரு அரசியல்? ரஜினி விட்டுருங்க, வெளியேறினவர் விஜயகாந்த் எப்படி பண்ணார் அவர் அரசியலை? எதிர்ப்பரசியலை ரொம்ப தீவிரமா பண்ணாரு. அந்த எதிர்ப்பரசியலை ஒரு முனையில கைவிட்டாரு, அவருடைய கட்சி காலியா போச்சு. முக்கியம். வைகோ எதிர்ப்பரசியலை கைவிட்டாரு, காலி ஆயிடுச்சு. ஒரே தேர்தல் முடிஞ்சு போச்சு ரெண்டு பேருக்கும். அவருக்கு தொண்ணூத்தெட்டு, இவருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு, அவ்வளோ காலி.
ம்.
விஜய் ஆரம்பத்திலேயே அதை சந்திக்க இருந்தார், நல்ல வேளை. ஏன்னாட்ட ஆடு எதிர்த்து வெளில வந்து அவருக்கு ஆதரவாக இருந்தது நிறுத்திக்கிட்டது. அதுக்கப்புறம் அவரே எக்ஸ்போஸ் ஆனது. பாஜக வந்துட்டு அவரை காப்பாத்திருச்சு.
இப்ப விஜயோட ஓபிஎஸ் போனார்னா விஜய்க்கு அது ஒரு பெரிய பலமாயிரும்ல.
அது பொறுத்திருந்து பார்க்கணும். முதல்ல ஒரு கட்சி தொடங்கணும், விஜய் மக்கள் மத்தியில் இறங்கணும், இது ரெண்டும் முக்கியமானது.
ம்.
அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம்.
ம், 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 ம். அது நடந்தா ஒரு பெரிய
விஜய் ஆமா பெரிய அது ஒரு ஒரு அணிசேர்க்கை தான், அது பெரிய அணிசேர்க்கை ஆகும், நிச்சயமாகும்.
ம், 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 ம்,
இன்னும் சொல்ல போனா அது விஜய்க்கு ஒரு கெயின்.
ம், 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 ம்.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பலமா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா பாமக ரெண்டா உடைய போது இல்ல, ஒரு ஒரு பாஜக.
உடைய போகுதா?
ஆமாங்க, அப்பாவே பிள்ளையினுடைய இது பேரணி எதிர்த்து கட்சியினுடைய கட்டுப்பாட்டை தாண்டி அவர் செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்டையும் உள்துறை செயலர்கிட்டையும் லெட்டர் கொடுக்குறாரு அப்படின்னு உடனே முடிஞ்சு போச்சு இல்ல. இதுக்கு மேல என்ன இருக்குது?
இனி ஒட்டாதுன்னு நினைக்கிறீங்களா? அது
ஒட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒட்டினாலும் அது நிற்காது. ரெண்டு அணி இருக்கும் பாமக உள்ளே.
ம். ஓ, ஆல்ரெடி கோஷ்டி தகராறுலாம் நடக்குது.
கோஷிதாரர் ராமன்
ம், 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 ம்,
இவர் நியமிச்சிட்டார்ல ஆட்களை, அவங்க இவங்களை ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப களத்துல அந்த மோதல் வருமா வராதா?
ம், ம், அதிமுக கூட்டணியை சூஸ் பண்ண ராமதாஸ் வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லை. அவர் வந்துட்டு பாஜக போயிடுவார், இவர் அதிமுக கூட்டணி எப்படி வர முடியும்? அன்புமணி ராமதாஸ், அன்புமணி வந்துட்டு பாஜக. குறுகிய காலத்துல பாமக வந்துட்டு ஒரு ஒற்றுமை ஏற்படணும்னா அது பாஜக கொடுக்குற அழுத்தத்தினால ஏற்பட்டால் ஏற்படலாம், மற்றபடி வாய்ப்பு இல்லை.
விஜய் நம்பி இப்ப இப்ப ராமதாஸ் போறாரு, ஓபிஎஸ் போறாரு, இவங்கெல்லாம் போறாங்கன்னா அந்த கூட்டணி ரெண்டாவது இடத்தை பிடிக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க.
சார் அதெல்லாம் அவ்வளோ சாதாரணம் இல்லைங்கய்யா. அவ்வளோ சாதாரணமாக அரசியல் உலகம் ஏற்றுக்காது, விஜய் ஏற்றுக்காது.
விஜய் ஏத்துக்காதா?
ஆமாம், இது ரொம்ப கஷ்டம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. ஏதோ நான் ஆதரவு அளித்தேன் அப்படின்றதுனால அப்படிலாம் யாரும் சொல்லுவாங்க.
இல்ல, விஜய்க்கு மேல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு எல்லாருக்கும்.
விஜய் கிட்ட எதிர்பார்ப்பு கிடையாதுங்க, அபிமானம் இருக்கு
இன்னமும் ட்ரெண்ட் இருக்கு, ட்ரெண்ட் ஆகுறாரு சார்.
ஐயா.
எது விஜய் எது செஞ்சாலும் இன்னைக்கு நியூஸ்ல அது.
அதெல்லாம் அவருக்கு சாதகமா சாதகமா இருக்கக்கூடிய இணையதளத்தினுடைய ஆதரவே வந்துட்டு அப்படியே மங்கிக்கிட்டு வருது. எதையும் செய்யாத அரசு அரசியல்ன்றது நதி ஓடிக்கிட்டே இருக்கும், யாருக்காகவும் நிற்காது அது. புரியுதுங்களா? நீங்கள் போய்ட்டு ஷூட்டிங் போயிட்டு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா அறிக்கை விடுறது அதிலெல்லாம் வந்துட்டு ஒன்றும் நடக்காது ஐயா. ரொம்ப அரசியல் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஆயிரமே சொல்லியிருக்கேன். அதில் விஜய் வரட்டும், அப்புறம் பார்ப்போம். அவ்வளோ சாதாரணமாக நிகழ்ந்துடாது.
டிசம்பருக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியுடன் ஒரு இது ஏற்பட வாய்ப்பு இருக்குன்றாங்க.
அதிமுக கழட்டி பாஜக கழட்டி விட்டா பாஜக அப்படிலாம் கழட்டி விடுறதுக்கு ஒத்துக்காது. பாஜக வேணா அதிமுகவில் இருக்கிற எடப்பாடியை கழட்டி விடுறதுக்கான வேலையை செய்யும். உள்ளே பூந்துட்டாங்கல்ல அவங்க.
அதிமுகவில் இருக்க எடப்பாடி,
பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க.
இது என்ன சார் பெரிய இதுவா இருக்கு?
எனிதிங் நான்லாம் குண்டெல்லாம் தூக்கி போடலாம், அங்கேயே இருக்குல்ல. இப்போ அந்த எஸ்பி வேலுமணி, தங்கமணி, ஏங்க பாஜக எதிர்ப்புல வந்துட்டு ரொம்ப உச்சாணி கும்பல நின்று பேசினவர் செங்கோட்டையன். அவருங்க எங்க இருக்காரு?
அமைதியா இருக்காரு, அதுக்காக எதிர்ப்பு ஸ்டாண்ட் எடுக்கல.
ஆ இல்லையே, இப்போ டெல்லிக்கும் சென்னைக்கும் பறந்துட்டு இருந்தாரு விமானத்துல. யார் ஆள் அவரு? அதனால இவரெல்லாம் ஈஸியாக மொக்க அடிச்சுட்டு போயிடுவாங்க இங்கே பாஜக. அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் பாஜக பவர். தண்ணியில் இருக்கிற ஆம் முதல்ல மாதிரி அவங்க. பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க. அவ்வளோ சாதாரணமாக பா எடப்பாடி நினைச்சு பாஜக கழட்டி விட முடியவே முடியாது.
திருமாவளவன் அவர்கள் மோடியினுடைய விழாவுல பங்கெடுத்ததை கொஞ்சம் பேர் விமர்சிக்கிறாங்க. அது விமர்சனத்துல நியாயம் இருக்கு போல.
எப்போதுமே என்ன அப்படின்னா திருமாவளவனுடைய செல்வாக்கை வந்துட்டு டைல்யூட் பண்ண பார்க்குறாங்க. இப்போ திருமாவளவன் வந்துட்டு எதை செஞ்சாலும், அதாவது அவர் கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசினாருன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்றத மக்கள் அங்கிட்ட இருந்துட்டு பார்க்காம இரு கூட்டணிகளுக்கிடையே அவர் மாற போறாரு அப்படி பார்க்குறாங்க. மதுவிலக்கு எதிரான மாநாடு போட்டா அது கூட்டணி மாறுறதுக்கான ஒரு அச்சாரம் அப்படின்னு பார்க்குறாங்க. எதை திருமாவளவன் பேசினாலும் எதை சொன்னாலும் பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு எதிர்நிலையில இருந்துட்டு ஊடகத்துல இருந்துட்டு கட்சிகள் வரைக்கும் பார்க்குறாங்க. என்ன கேட்குறீங்க, அவர் அந்த நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர். தூத்துக்குடியில கலந்துக்கிட்டாங்க கனிமொழி, நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர். தமிழ்நாட்டுடைய அமைச்சர்கள், நிதி அமைச்சர். இதானே இதானே எல்லாத்துலையும் நடக்கும். அப்புறம் திருமாவளவன் போயிட்டு உட்காந்தாருன்னா என்ன அர்த்தம்? இதோ நீங்க பேசியிருக்காரு பாருங்க மக்களவையில், எப்படி பேசியிருக்காருன்னு பாருங்க. அங்க அவர் ஒன்றும் பேச கீசலாம் இல்லை, பேச விட்டா தெரிஞ்சிருக்கும் அவர் யார் அப்படின்னு. இந்த தமிழ்நாட்டு அரசியல்லையே சமரசம் செய்து கொள்ளாமல் கொள்கையை கடைபிடிப்பவர், கொள்கை எதிரிகளை எதிர்ப்பவர் திருமாவளவன், திருமாவளவன் மட்டுமே. பாருங்க, மற்றவங்களாம் அரசியலுக்காக பண்றாங்க, அன்றாட அரசியலுக்காக பண்றாங்க, சூழலுக்கு அரசியல் பண்றாங்க. திருமாவளவன் மட்டும்தான் அந்த எதிர்ப்பு அப்படின்றத வந்துட்டு இந்திய அளவில் அவர் தான் அந்த எதிர்ப்பு அவர் பண்றாரு.
ம்.
அதுக்கான கடுமையான சோதனை, அழுத்தம் எல்லாம் அவர் வருது, கவலைப்படல. அந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தன்னோட தக்க வச்சு அவர் நடத்துறாரு. அதை உடைக்கணும்னு பாக்குறாங்க. அது திருமா இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது. திருமாவுக்கு பிறகு நடக்காது. அதையும் சொல்றேன் நான். சிறுத்தைகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. எல்லா மாநிலத்திலையும் தலித் அரசியல் அப்படின்றது டைல்யூட் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் திருமாவளவன் அசைக்க முடியல. ராம்விலாஸ் பாஸ்வான், மாயாவதி விட்டா திருமாவளவன் தான், வேற யாரும் கிடையாது. ஒரு மாநில அரசியல்ல முழுமையா கோலச்சக்கூடிய ஒரு பட்டியல் இனத்தார் வாக்கு வங்கியை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு மேலும் கொண்டு இம்ப்ரூவ் ஆகிட்டு போறது அப்படின்றது இந்த மூணு பேர் தான். அதே மாயாவதி அடிபட்டாச்சு. இது பிஜேபியோட ஜோதியில கலந்துருச்சு. லோக் ஜனசக்தி பார்ட்டி எல்ஜேபி பீகார், இவர் மட்டும்தான் அந்த இடத்துல எதிர்ப்புல சரியா இருக்கார்.
ம்.
அவருடைய ஐம்பெரும் கொள்கையில எந்த இடத்துல சமரசம் பண்ணிக்காத அவர் போறாரு. அவர் நான் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம். என்ன ஏன் துணை முதலமைச்சர்ன்றீங்க? ஏன் முதலமைச்சராக தகுதி இல்லையா எனக்கு அப்படின்றது?
அது இயல்பா பேசுறது தான். அவர் கேட்குறாங்க, துணை முதலமைச்சர் ஆகிற பேசிட்டு இருக்காருன்னா சொல்லி கிளப்பி விடுறாங்க. அப்பதான் சொல்றாரு, ஏன் நான் ஏன் துணை முதலமைச்சர் ஆகணும், ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு கேட்குறாரு. அவ்வளவுதான்,
ம்.
மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் திமுக கூட்டணிக்குள்ள நெருடல் ஏற்படுத்தாதா?
என்ன அது ஏற்பட போகுது? அது அவருடைய கருத்து சொல்றதுக்கு என்ன இருக்குது?
ம்.
ஏங்க முப்பத்தஞ்சு ஆண்டு கால அரசியல்வாதிங்க அவரு. அவர் கருத்து அவர் சொல்லிட்டு போறாரு, அவ்வளவுதான்.
ம். இன்னும் எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கிறது இன்னும் நிறைய நெருடல்கள் உங்களுக்குள்ள இருக்கு, அப்படி இருந்தும் திமுக கூட்டணியில இருக்காங்க, இன்னமும் கொடியேற்ற முடியலன்னு திருமாவளவன் புலம்புறாரு, இன்னும் நிறைய விஷயங்கள் இது பண்றாரு.
அதாவது ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு கட்சியோடு நீங்க கூட்டணி போட்டாலும் உங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து அந்த கூட்டணி ஒன்றும் உதவாது, உங்களை அழிக்கிறதுக்கு தான் உதவும். நான் பிளாக் ஹோல் தியரியை நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. தமிழ்நாட்டில் ரெண்டு பிளாக் ஹோல் ஜெயலலிதா இருக்கும்போது சொன்னேன். ஒன்று கருணாநிதி, இன்னொன்று ஜெயலலிதா, ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இதோட நீங்கள் கூட்டணி வச்சீங்கன்னா மெர்ஜ் ஆயிடுவீங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு தனித்தன்மையே இருக்காது. சீமான் இன்னைக்கு வந்துட்டு இந்த ஆட்டம் போடுறதுக்கு காரணம்னா தனித்தன்மை தான். புரியுதுங்களா? நான் திமுகவும் கிடையாது, அதிமுக கிடையாது, நான் பிஜேபியும் கிடையாது, காங்கிரஸும் கிடையாது, நான் வேற. நீ போட்டா போடு, போடா கட்டி எனக்கு நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. அதான் அவருடைய ஸ்ட்ரென்த்தை. கூட்டணி வைக்க சொல்லுங்களேன், அடுத்த தேர்தலில் அவர் கணக்குல ஒண்ணும் இல்லாத போயிடுவாரு. அவர் வாயால் அடிக்கிறது வேற கதை, அது வேற டிஸ்கஷன், அதை விட்டுருங்க. அவருடைய ஸ்ட்ரென்த் அங்கதான் இருக்குது, தனிச்சு போட்டிடுறதுலாம் இருக்குது, அவ்வளவுதான். அது விடுதலை சிறுத்தைகளுக்கும் பொருந்தும் தானே.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.